சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சரணமென்றடியில் வீழ்ந்து தாழ்ந்தெழும் அமரர்க்காக புறமிசை முறுவல் பூத்த புண்ணியக் கடலில் தோன்றி திறமொரு சிலம்பை மேவும் சிதம்பர கணேசன் தாளை கரமலர் குவித்து வாழ்த்தி கடையனேன் உய்ந்தவாறே. வரம் கொண்ட உமை முலைப்பால் மணங்கொண்ட செவ்வாயும் பரங்கொண்ட களிமயிலும் 12 கண்மலரும் சிரங்கொண்ட மறையிறைஞ்சும் சேவடியும் செந்தூரன் கரம் கொண்ட வேலும் எந்தன் கண்ணை விட்டு நீங்காவே. நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீலம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்டத் தொகை முன்பணித்த திருவாளன் வாசமலர் மென்கழல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம்.
ஆசைப்பத்து திருப்பெருந்துறையில் அருளியது. ஆன்மாவின் இலக்கணத்தை அறிந்து பெற்ற உலகச் சார்பை விட்டு பெற வேண்டிய அருட்சார்பை விரும்பி அருள் வழங்கப் பெற ஆசைப்படுவது.
கருடக்கொடியோன் காண மாட்டா கடல் சேவடி என்னும் பொருளை தந்து இங்கு என்னை ஆண்ட பொல்லாமணியே ஓ இருளை துறந்திட்டு இங்கே வா என்று அங்கே கூவும் அருளை பெறுவாள் ஆசைப்பட்டேன் கண்டாயே அம்மானே.
கருடக்கொடியை பிடித்து நிற்கும் காத்தற்கடவுளாகிய திருமாலும் காண முடியாத வீரக்கழல் புனைந்த சிவந்த திருவடி என்னும் விலை மதிக்க முடியாத பொருளைக் கொடுத்து இப்பூவுலகில் என்னை ஆட்கொண்ட துளை போடப்படாத முழு மாணிக்க மணியே, ஆணவ இருளை போக்கிவிட்டு அருள் உலகாகிய இங்கே வா என்று அங்கே இருந்து நீ என்னை அழைக்கக்கூடிய திருவருளைப் பெற ஆசைப்படுகிறேன். என் அம்மானே, கண்டுகொள்க.
மொய்ப்பால் நரம்பு கயிறாக முளை என்பு தோல் போர்த்த குப்பாயம் புக்கு இருக்கையில்லேன் கூவிக்கொள்ளாய் கோவே ஓ எப்பாலவர்க்கும் அப்பாலாம் என்னார் அமுதே ஓ அப்பா காண ஆசைப்பட்டேல் கண்டாய் அம்மானே.
நெருக்கமான நரம்பு பகுதிகள் கயிறாக இருக்க மூளை, எலும்பு முதலிய உறுப்புகளை கட்டி தோலால் போர்த்தப்பட்ட இந்த உடல் சட்டைக்குள் புகுந்து நெடுநாள் இருக்க மாட்டேன். என் தலைவனே, என்னை கூவி அழைத்துக் கொள். எத்தகைய பக்குவம் உள்ளவர்களுக்கும் அப்பாற்பட்டு கடந்து நிற்கும் என்னுடைய அரிய அமுதமே, ஓ அப்பா, உன்னை காண வேண்டும் என்று மிகவும் ஆசைப்படுகிறேன். அம்மானே, கண்டுகொள்க.
சீவார்ந்து ஈமொய்த்து அழுக்கோடு தெரியும் சிறுகுடில் இது சிதைய குவாய்க்கோவே குத்தா காத்து ஆட்கொள்ளும் குருமணியே. தேவா தேவர்க்கு அரியானே சிவனே சிறிது என் முகம் நோக்கி ஆ என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அருவருக்கத்தக்க சீழ் ஒழுகி ஈ மொய்த்து எல்லா இடங்களிலும் அழுக்குச் சேரத் திரிகின்ற சிறிய குடிசையாகிய இவ்வுடம்பு அழியும்படி என்னை கூவி அழைத்துக் கொள். என் அரசனே, கூத்தப் பெருமானே, தவறான வழியில் செல்லாமல் காப்பாற்றி ஆண்டு கொள்ளும் குருநாதனே, தேவனே, தேவர்களுக்கும் அரிய பெருமானே, சிறிது நேரம் என் முகத்தை பார், ஆ வா என்று அழைத்துக் கொள். இதற்குத்தான் ஆசைப்பட்டேன் அம்மானே, கண்டுகொள்வாய்.
மிடந்து எலும்பு ஊத்தை மிக்கு அழுக்கு ஊரல் வீறு இலி நடைக்கூடம் தொடர்ந்து எனை நலிய துயர் உருகின்றேன். சொத்தம் எம்பெருமானே உடைந்து நைந்து உருகி உள் ஒளி நோக்கி உன் திருமலர் பாதம் அடைந்து நின்றிடுவாள் ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
எலும்புகள் நெருங்கியும் ஊத்தை அதிகரித்தும் அழுக்கு நீர் ஊறியும் திரியும் சிறப்பில்லாத நடந்து கொண்டிருக்கும் வீடாகிய இந்த உடம்பு பல பிறவிகளாகத் தொடர்ந்து வந்து என்னை துன்புறுத்த நான் துயரப்பட்டு விட்டேன். இனி தாங்க மாட்டேன். தோத்திரம் எம்பெருமானே, என் ஆணவம் உடைந்து உள்ளம் நெக்குருகி உன் திருமுகப் பேரொளியை நோக்கி உன்னுடைய மங்களமருளும் மலரடிகளை அடைந்து அதிலேயே நிலையாக நிற்க ஆசைப்பட்டேன். கண்டுகொள்வாய் அம்மானே.
அழி புன் அகத்து புறம் தோல் மூடி அடியேன் உடையாக்கை புளியம்பழம் ஒத்து இருந்தே இருந்தும் விடையாய் பொடியாடி எளிவந்து என்னை ஆட்கொண்ட என் ஆரமுதே. ஓ அழியல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
அன்பினால் கனிந்த புண்ணை உள்ளே வைத்து வெளியில் தோலை வைத்து மூடி என்னுடைய உடம்பும் பக்குவமாய் பழுத்த புளியம்பழம் போல் பழமும் தோடும் பற்றற்று இருக்கிறது. இருந்தாலும் இடப வாகனத்தை உடையவனே, திருநீர் அணிந்தவனே, எளிமையாக வந்து என்னை ஆட்கொண்ட என் அரிய அமுதமே, நீ வந்து இவன் இரங்கத்தக்கவன் என்று என்னை அழைக்க ஆசைப்பட்டேன். கண்டுகொள்வாய் அம்மானே.
எய்த்தேன் நாயேன் இனி இங்கு இருக்ககில்லே.
இவ்வாழ்க்கை வைத்தாய் வாங்காய் வானோர் அறியா மலர் செவடியானே முத்தா உன் தன்முகம் ஒளி நோக்கி முறுவல் நகை காண அத்தா சால ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
பல பிறவிகள் எடுத்து நாயேன் இளைத்துப் போய்விட்டேன். இனி இவ்வுலகில் இருக்க முடியாது. இந்த வாழ்க்கையை என் வினைக்கேற்ப கூட்டி வைத்த பெருமானே, நீயே திரும்ப எடுத்துக் கொள்வாய். தேவர்கள் அறியாத செழுமலர் பதத்தானே, முத்தி அளிப்பவனே, உன் திருமுகப் பேரொளியை நோக்கி உன் முகத்து குமிழ் சிரிப்பை காண வேண்டும் என்று என் அப்பனே ஆசைப்பட்டேன். கண்டுகொள்வாய் அம்மானே. அம்மான் என்றால் மாமன் என்று பொருள். மருகன் கேட்டதை மாமன் தருவது மரபு. எனவே இப்படி அழைக்கிறார்.
பாரோர் விண்ணோர் பரவி ஏத்தும் பரனே பரஞ்சோதி வாராய் வாரா உலகம் தந்து வந்து ஆட்கொள்வானே. பேராயிரம் பரவி திரிந்து எம்பெருமாள் என ஏத்த ஆரா அமுதே ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
மண்ணக மக்களும் விண்ணகத் தேவரும் வணங்கிப் போற்றும் பரம்பொருளே, ஜோதி வடிவானவனே, மீண்டும் என் முன் வர வேண்டும். மீண்டும் இந்த உலகத்துக்கு வாராதபடி உன் திருவருள் உலகம் தந்து வந்து ஆட்கொள்பவனேன். உன்னத்தை விட்டாத அருள் அமுதே, உன்னுடைய ஆயிரக்கணக்கான திருநாமங்களையும் சொல்லி திரிந்து இவன் எம்பெருமான் எம்பெருமான் என்று போற்ற ஆசைப்பட்டேன். கண்டுகொள்வாய் அம்மானே.
கையால் தொழுது உன் கழல் சேவடி கமலத் தழுவிக் கொண்டு எய்யாது எல் தன் தலைமேல் வைத்து எம்பெருமான் பெருமான் என்று ஐயா என் தன் வாயால் அரற்றி அழல் சேர் மெழுகு ஒப்பு ஐயாற்று அரசே ஆசைப்பட்டேல் கண்டாய் அம்மானே.
என் கைகளை தலைமேல் கூப்பி உன்னை தொழுது பல பிறவித் தவத்தால் கிடைக்கும் உன்னுடைய கழலணிந்த திருவடிகளை என் இரு கரங்களாலும் நிறையத் தழுவிக்கொண்டு இடைவிடாமல் அவற்றை என் தலைமேல் சுமந்து எம்பெருமான் எம்பெருமான் என்று ஐயா என்னை மறந்து என் வாயால் புலம்பி நெருப்பிலிட்ட மெழுகாக நெஞ்சம் உருக திருவையாற்று அரசனே ஆசைப்பட்டேன் கண்டுகொள்ளம்மானே.
செடிகார் ஆக்கை திறம் அறவீசி சிவபுர நகர்ப்புக்கு கடியார் சோதி கண்டு கொண்டு என் கண்ணினை கலிகூற படிதான் இல்ல பரம்பரனே உன் பழ அடியார் கூட்டம் அடியில் காண ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே.
குற்றம் நிறைந்த இந்த உடம்புக்கு வேண்டிய தேவைகளையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு உன்னுடைய சிவபுரமாகிய திருக்கயிலையில் நுழைந்து தெய்வ மனம் பொருந்திய சிவஜோதியாகிய உன்னை கண்டு கொண்டு என் கண்கள் பிறவி பயன் பெற்று களிப்புற வேண்டும். ஒப்பில்லாத பரம்பொருளே, அந்த சிவபுரத்தில் உன் பழமையான அடியார் திருக்கூட்டத்தை காண வேண்டும். இதுவே அடியேனுடைய ஆசை, கண்டுகொள்வாய் அம்மானே.
வெம் சேல் அனைய கண்ணார் தம் வெகூழி வலகில் அகப்பட்டு நைஞ்சேன் நாயேன் ஞானச் சுடரே நான் ஓர் துணை காணேன். ஆ.
பஞ்சு ஏரடியாள் பாகத்து ஒருவ பவளத்திருவாயால் அஞ்சேல் என்ன ஆசைப்பட்டேன் கண்டாய் அம்மானே அம்மானே.
விரும்ப வைத்து வெப்பம் தரும் கெண்டை மீன் போன்ற கண்களைப் பெற்ற மங்கையரின் பொய்க்கோப வலையில் சிக்கிக் கொண்டு நான் நைந்து போனேன். ஞான விளக்கே, நாய் போன்ற எனக்கு துணை வேறு தெரியவில்லை. பஞ்சு போல் மெல்லிய திருவடிகளை உடைய உமையவளின் வலப்பாகம் பெற்றவனே, உன் செம்பவளத் திருவாயால் அஞ்சாதே என்று சொல்ல ஆசைப்பட்டேன், கண்டுகொள்வாய் அம்மானே.